அன்புள்ள முதலாளிக்கு இத்தனை நாளும் நன்றி.
இங்க நாளே காணையில் ரெண்டு நாள் கடை பக்கம் வரையில எல்லாம் ஓட்ட ஓட்டையா கிடக்கு. போதாரி என்ன ஏதோ கடிதம் எழுதுறான், சாமான் வேஸ்ட் போடுறான் போல. டேய்
ஆ முதலாளி வந்துட்டீங்களா? என்னங்க முதலாளி?
என்னடா கெசங்கரியோ விரட்ட போயிட்டு அப்ப
கேஷ் எங்கறியா? என்ன ரிசைக்னேஷன் லெட்டர் இது?
ரிசைனேஷன் லெட்டரோ?
ஓ
போதாரி அது ஏன்டா இன்வ இன்ப இன்வாய்ஸ் எழுதி வச்சுக்க இந்த ரிசைனேஷன் லெட்டரோ?
வேற பேப்பர் அடைக்கல எழுதி கிடக்கு பிடிங்க.
அன்புள்ள முதலாளிக்கு இத்தனை நாள் வாங்கிய வேலைக்கும் செய்த கொடுமைகளுக்கும் நன்றி.
ஆ ம்
இப்படிக்கு காண்டீவன் என்கிற கேண்டி.
ஓ
தங்களுக்கு நான் என்ன கொடுமை செஞ்சினான்? நீ ஏன் நெச்ச நேரத்துக்கு வார, நெச்ச நேரத்துக்கு கடையை திறக்கிற, டில்ல போட்டு தட்டுற, வீட்டை போற. சரி அந்த அதை விடு. இப்ப போய் என்ன செடி ரெண்டு வேலையை விட்டு போறேன்னு விளங்கல எனக்கு.
முதலாளி இந்த வேலையை விட்டா நீங்க நினைப்பீங்க எனக்கு வேலை ஒண்ணுமே இல்லை தெரியும்.
அதான் கேட்க போறேன். உ- உனக்கு ஊர்ல ஒன்றும் வேலையும் தர மாட்டான் உனக்கு. அப்படியே இப்ப இப்ப இந்த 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 வேலையை மட்டும் யாரா சாப்பாடுக்கு எல்லாம் காசு தர நீ?
சாப்பாட்டுக்கு நான் வேலையை போய் தெரியல, நான் செய்த ஒரு புண்ணியமே எனக்கு காசு தரப்போது.
ஓ
இப்ப
நீ செய்த புண்ணியம் அப்படி என்ன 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 சார் புண்ணியம் எல்லாம் செஞ்ச நீங்கள்?
நயன்தாரா விக்னேஸ்வரன் கல்யாணம் விட்டு அந்த கெசட்டையே நெட்பிளிக்ஸ்காரன் என்ன பதினஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கிறானா.
ஓ டேய் அது நயன்தாராக்கள் இந்த பண்றாங்க வழியிடுறாங்க. உனக்கு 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 இப்ப எந்த பிரச்சனை அதுல?
நானும் இல்ல கல்யாணம் கட்டினான். அப்ப எந்த கல்யாணம் எந்த கல்யாணம் விட்டு கெசட்டை வித்தால எவ்வளவு வரும்? ஒரு இருபது கோடி வராது?
உனக்கு இப்ப இருபது இருபது கோடி உனக்கு நெட்ஃபிளிக்ஸ் உனக்கு தூக்கி தாரேன்னு சொன்னதோ?
இன்றைக்கெல்லாம் அப்பவே வச்சாச்சு. இப்போ ஃபோன் கால் வேற தெரியும், நெட்ஃபிளிக்ஸ் கதைக்க போறேன். அதான் உங்களுக்கு நான் போறதுக்கு முதல்ல இது நான் லெட்டர் எழுதி தந்துட்டு போறேன். நான் அது நான் வேலையை விடுறேன்னு சொல்லி போட்டு
கவுடி அவர்கிட்ட கெசங்கரிக்கு சாமான எடு நம்ம பண்ணி கொண்டு வாங்க.
முதல்ல நான் உண்மையை தான் காய்ச்சி நிற்கிறேன் உங்களோட.
ஏய் உண்மையிலேயே இப்ப வேலையை விட்டு போறான். உ- உனக்கு நான் இருபது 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 கோடி கூட நெட்ஃபிளிக்ஸ் பண்றாங்க இந்தியால.
அங்க நயன்தாரா விக்னேஸ்வரன் கல்யாணம் விட்டு சீரியை பார்த்துட்டு அவங்க இது வாங்க, எந்த கல்யாணம் விட்டு இதை பார்த்து வாங்க மாட்டாங்களா அவங்க?
அவன் அவங்க செலிபிரிட்டிடா பாப்புலர்டா வேண்டுவாங்கடா ஏதோ செய்யறாங்கன்றாப்பா. அதே எவ்வளவு வா- வாய்க்கால் பஞ்சாயத்துல போய் கொண்டிருக்குது. நீ என்னடாப்பா போடா போடா போய் சாமான் நம்ம ரோட்டோ ஃபில் பண்ணு.
உங்கள்ட்ட தந்துட்டு இல்லை, இந்தாங்க உங்கள்ட்ட கடைக்கு எப்படிங்க நான் போட்டு வரேன்.
ஓ
சரியா?
டே டே இங்க நீ இப்ப போற, நான் திரும்பி வேற ஆக்களை எடுத்துறேன்டா, அப்புறம் இந்த கடை பக்கம் வேற இல்லாது.
ஓ
சரியோ?
முதலாளி எனக்கு இருபது கோடி வந்தா நான் இதே மாதிரி ஒரு இது ஒரு அஞ்சாறு கடை திறப்பேன். அதுக்கப்புறம் நானும் முதலாளியான். இப்ப இருந்து என்ன டே டே வா போன் கூப்பிடக்கூடாது. Call me sir, okay? நானும் இனி ஒரு நானும் ஒரு இனி தொழிலதிபர் தான்.
போயிட்டு வாங்க சார், போயிட்டு வாங்க.
எங்கேந்திரா வாரீங்களோ இருக்குது இவன் சம்பளம். டேய் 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 இங்க வாடா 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 வாடா, இங்க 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 வா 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 வா.
நான் தானே வேலை விட்டு போறேன். உங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப?
நீ வேலையை விட்டு போற, ஆனா நீ நீ இப்ப எப்படி போனா என்ன என்ன பிரச்சனை ஏதோ போ.
ஆ ஆ
உண்ட ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் பேலன்ஸ் இருக்கா, தாருன்னு வேண்டி கொண்டு போடா.
ஆயிரம் பவுண்ட்ஸ் அந்த அந்த சம்பள காசு, அந்த மிச்ச காசு, அதை கீப் the change முதலாளி.
ஓ ஓ ம் கீப் the சேஞ்சோ.
வச்சிருங்க. இருபது கோடி வர போது இந்த ஆயிரம் பவுண்ட்ஸ் வச்சு கொண்டு இருந்தா சும்மா.
Two days later.
காலமேல என்ன குழி அச்சோ. ஆமா
காலங்காத்தாலே பிச்சைக்காரங்களே தான் வந்துட்டாங்களே கடைக்கு கொண்டு.
முதலாளி ஆறு மணிக்கு திறக்க வேண்டிய எத்தனை மணிக்கு பாருங்க? நேரம் ஆறரை ஆச்சு. ஒரு இது இல்லையா உங்களுக்கு? டைம் இல்லையா உங்களுக்கு?
நான் ஆறுக்கு திறப்பேன், ஏழுக்கு திறப்பேன், நீ என்ன வேலையை விட்டு போனி?
அது அவர் பெரிய கதை.
பயந்து பையன் வந்துட்டு
வாங்க உள்ளுக்கு வாங்க, வாங்க உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க.
வாங்கோ உள்ளியோ கொய்யாளே.
கீதம் கீதம் நான் திறக்கேன் கீதம்.
முதல்ல விலங்கு நீ என்ன என்ன
எத்தனை மணிக்கு வாருங்க? ஆறு மணிக்கு, ஆறு மணி கடைக்கு ஏழு மணிக்கு வாருங்க நீங்க. சபா வாங்க முதலாளி,
முதல்ல நீ போ வாரன் கோதாரி.
வாங்க முதலாளி. எத்தனை மணிக்கு வாரீங்க நீங்கள்?
இங்க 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 நில்லு நில்லு நில்லு, நீ டெல்லுக்கு போறாக்கு முதல்ல இங்க வா.
சும்மா என்ன என்ன இப்ப?
நேற்று என்ன என்ன தெனாவட்டா வேலையை விட்டு போறேன்லாம் போன நீ.
ஓ
ஓ இப்ப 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 என்ன கொடிய காலத்துல வந்து இங்க நிக்கிற இப்ப விளங்கல.
I am sorry முதலாளி.
சொரி முதலாளியோ என்ன இப்ப பணிவு பக்குவம் எல்லாம் தெரியுது விளங்கல.
ஓ ஓ முதலாளி, அது அது நேற்று போனது, அது அந்த விஷயம் சரி வரையிலே எல்லாம் சொதப்பிட்டு முதலாளி.
ஏன் ஏன் நீ நெட்ஃபிளிக்ஸ் வாசல்ல ஒண்ணு கலைச்சி விட்டுட்டாங்களோ?
நெட் நெட்ஃபிளிக்ஸ் போறதுக்கு மேலே வீட்டுல பிரச்சனை வந்துடுது.
வீட்டுல பிரச்சனையோ?
ஓ
ஏன் அப்ப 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 அப்படி என்ன பிரச்சனை நடந்தது?
அது வீடியோ கசெட் வேணும் இல்லோ. நான் நான் வீடு வீட்டை கேட்டு நான் எங்கட வீடியோ கசெட் தான் இன்னுமே வர இல்லையே.
ஓ ஓ நீ கல்யாணம் கட்டி வீடியோ கசட்டே வேற இல்லையோ?
ஓ வீடியோ கசெட்ல இருந்து சிடிக்கு போச்சு, சிடில இருந்து அப்புறம் பென் டிரைவுக்கு போச்சு, பென் டிரைவ்ல இருந்து பைக் லோட் அது வந்து போட்டு தெரியும்.
ம்
ஆனா கடைசி வரைக்கும் இந்த வீடியோ மட்டும் வர இல்லை இன்னும்.
கடைசி வாட்டி உன்ன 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 கல்யாணத்துக்கு வீடியோ எடுத்த போட்டோ வரையில வீடியோ வரையில.
இவங்க இப்படித்தான் வீடியோ வந்து எடுப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க, கடைசியா வீடியோ வந்து அறையில ஆல்பம் வந்து அறையில.
சரி, நீ இது எத்தனை வருஷம் ஆச்சு ராசா கல்யாணம் கட்டி?
இப்பதான் முதல்ல கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு பத்து வருஷம்.
பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நீ வீடியோ எடுத்திருக்க.
ஓ
நீ ஒழுங்கா போட்டோக்காரங்களுக்கு காசும் கொடுத்துருக்க மாட்டே, அதான் அவங்க வச்சு இப்படி செய்யறாங்களோட.
ஆ
இங்க நீ போய் என்ன இன்னும் ஒரு பத்து வருஷம் வேலை செய், பத்து வருஷம் வேலை செய் இந்த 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 கடையில.
ஏன் முதலாளி, ஏன் முதலாளி?
என்னடாடா ஏற்கனவே உனக்கு பத்து வருஷம் சரி வேறே இல்லை, உங்க பிள்ளைக்கும் பத்து வயசு ஆயிட்டுது.
ஓ ஓ
இன்னும் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சா உங்க பிள்ளைக்கு இருபது வயசு ஆகி உங்க பிள்ளை இந்த கல்யாணம் கல்யாணம் நடக்கும்.
ஆ ஓ
அப்பேக்கு அந்த பென்ட்ரையோ சிடியோ கெசட்டோ அதை வித்து அப்பேக்க நீ எல்லாம் செய்யலாம். போய் லிஸ்ட் எழுதலாமல்ல.
அதுக்கிடையில எந்த கல்யாணோட சீரி வந்தால் ரெண்டையும் வித்தால் எனக்கு இருபது கோடி நாற்பது கோடி வரும்.
ஓ
நான் இதே மாதிரி எட்டு கடை வாங்குவேன் நான்.
உனக்கு பாவம் பார்த்து வேலையை விட்டு நேற்று திமிரா காய்ச்சிட்டு போனேன்னு உனக்கு திருப்பி வேலை தந்ததே பெரிய விஷயம். இப்ப எட்டு கடையோ போடா அங்க முதல்ல. ஐயோ கடவுளே, இவனும் நல்ல ஆழம் திருப்பி வந்துட்டான். இவன் கொஞ்சம் பைத்தியமா இருந்தாலும் இவனை விட்டு எனக்கு வேற ஆட்களும் வேலைக்கு பிடிக்கிற கஷ்டம். டே டே லிஸ்ட போட சரியா, உன்னை வேலைக்கு பாவம் பார்த்து சேர்த்திருக்கேன்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.